அவனியாபுரம் கிராமத்துல ஒருத்தர் இப்பதான் அந்த ஊருக்கு புதுசா வந்தாரு.
என்னப்பா தம்பி, உன்னைய இந்த கிராமத்துக்குள்ள நாங்க பார்த்ததே இல்லை, புதுசா? ஆமாங்கய்யா, நான் இந்த ஊருக்கு புதுசு. இப்பதான் வந்து ரெண்டு நாள் ஆகுது. நானும் சுத்தி சுத்தி இந்த கிராமத்துக்குள்ள பார்த்துட்டு இருக்கேன், ஒரு கடையை கூட காணோம். ஏயா இந்த கிராமத்துக்குள்ள யாருமே கடை போடலையா? இதுவே பட்டிக்காடு மாதிரி தம்பி, இங்க எந்த கடையும் போட மாட்டாங்க யாரும். வேணும்னா வெளியே போய் தான் எதா இருந்தாலும் வாங்கி தின்னுக்கிட்டு வருவோம். இந்த பட்டிக்காட்டுக்குள்ள கடை போட்டாலும் ஓடாதுன்னு யாருமே இங்கே கடை போடுறதில்ல. சரி சரி, எனக்கு மணி ஆயிருச்சு. நீ நின்று பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னா நானும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நான் கிளம்பி போகிறேன் என்ன?
சரி சரிங்கய்யா, கிளம்பி போயிட்டு வாங்க, நானும் போயிட்டு வரேன். அந்த தாத்தாவும் அப்படி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க.
அட, இந்த கிராமத்துக்குள்ள ஒருத்தர் கூடயா கடை வைக்கல? பேசாம இந்த கிராமத்துக்குள்ள நம்ம கடை வச்சா என்ன? நமக்கு தெரிஞ்ச பார்பிக்யூ சிக்கன் இருக்குல்ல, அதே தொழில இங்க பார்த்தோம்னா கண்டிப்பா எல்லாரும் வாங்குவாங்க. ஏன்னா இங்க கடையே இல்லை. கண்டிப்பா கடை போட்டா நல்லா ஓடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரி சரி, நம்ம போய் இதுக்கான வேலையெல்லாம் பார்ப்போம்
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாரு. அடுத்த நாளே இந்த கடையை வைக்கிறத பத்தி அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்கள்கிட்டயும் போய் தெரிவிச்சிட்டு வந்தாரு.
அம்மா அம்மா, கொஞ்சம் வெளியே வாங்கம்மா.
யாருங்க நீங்க? உங்களை இதுக்கு முன்னாடி இந்த கிராமத்துல பார்த்ததே கிடையாது, புது ஆளாக்கும். சரிங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அம்மா, இந்த கிராமத்துக்கு நான் இப்பதான் குடி வந்திருக்கேன். இங்க பக்கத்துல பார்பிக்யூ சிக்கன் ஒன்று போட்டுட்டு இருக்கேம்மா. உங்களுக்கு வேணும்னா நாளைக்கு வந்து வாங்கி சாப்பிடுங்க. அந்த சிக்கன் ரொம்பவே அருமையான சுவையில இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒருத்த ஐயாட்ட கேள்விப்பட்டேன், இந்த கிராமத்துக்குள்ள எந்த கடையும் இல்லையாமே. நான் இந்த கடையை போடுறேன், எல்லாரும் வேணுங்கிறத வந்து வாங்கி சாப்பிடுங்க. நிச்சயம் இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
அப்படியா, ரொம்ப நல்ல விஷயந்தாங்க. இந்த கிராமத்துக்குள்ள எந்த கடையும் இல்லை. இப்போ மொத மொத ஒரு கடை வரப்போகுதுன்னா எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்களுக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா தோதா இருக்கணும், அவ்வளோதான்.
அதெல்லாம் கண்டிப்பா ரொம்ப ருசியா இருக்குமா. நாளைக்கு வந்து கடையில வாங்கி சாப்பிட்டு பாருங்க. என்ன, நான் கிளம்பி போயிட்டு வரேன்.
இப்படியே ஒவ்வொரு வீடா போய் அவன் பார்பிக்யூ சிக்கன் வைக்கிறத பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தான்.
பாட்டி, இந்த பக்கத்துல பார்பிக்யூ சிக்கன் கடைன்னு ஒன்று வச்சிருக்கிறேன், கண்டிப்பா எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. என்ன?
எல்லாத்துட்டுமே இதை பத்தி விஷயத்த சொல்லிட்டு கிளம்புனான்.
ஏண்டி என்னடி இது பார்பிக்யூ கீர்பிக்யூன்ட்டு இந்த சிக்கன் கடை என்னமோ வச்சிருக்காராம்ல, சொல்லிட்டு போறாரு அந்த ஆளு. நல்லா இருக்குமாடி? நான் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது கூட கிடையாது. நீ சாப்பிட்ருக்கியா?
ஏங்க பாட்டி, நான்லாம் ஒரு தடவை கூட இதெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது. இப்போதான் இந்த பேரையே நான் கேள்விப்படுறேன். நாளைக்கு போய் சாப்பிட்டு பார்ப்போம். அட, நாளைக்கு இந்த கிராமத்தில் பார்பிக்யூ சிக்கன் கடைன்னு ஏதோ ஒரு வருதாமே, அங்கே போய் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எல்லாருமே. இதுக்கு முன்னாடி யாருமே இப்படி ஒரு கடையை இங்கே போட்டதே கிடையாது. நிச்சயம் நம்ம போய் அங்கே சுவைச்சு பார்ப்போம்.
ஏதோ உடம்புக்கு கேடு விளைவிக்காம நல்ல பொருளாக இருந்தால் சரிதான்.
அடுத்த நாள் அந்த பார்பிக்யூ சிக்கன் கடையை அவர் போட்டாரு.
கடவுளே, உன்னை நம்பி தான் இந்த சிக்கன் கடையை போடுறேன். நிச்சயம் இந்த சிக்கன் கடை நல்லா ஓடணும். உன்னை நினச்சி இந்த அடுப்பை ஆன் பண்ணுறேன்.
அவரும் அந்த நெருப்பெல்லாம் ஆன் பண்ணி அந்த சிக்கனை வச்சுக்கிட்டு இருந்தாரு. அதில் அந்த சிக்கன்லாம் அந்த அனல்ல நல்லா வெந்துக்கிட்டு இருந்தது.
கடவுளே, எப்படியாச்சும் என் கடைக்கு நிறைய கூட்டம் வரணும்ப்பா. நான் நிம்மதியாக வாழணும். அதுக்கு பணம் இருந்தால் மட்டும்தான் முடியும். எப்படியாச்சும் இந்த கடையை எனக்கு நல்லா ஓட வை கடவுளே.
அப்படி பேசிட்டு இருக்கும் போதே அங்கே ஊருக்குள்ள சொன்ன ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு வந்தாங்க.
அடடே வாங்கம்மா, சொன்ன உடனே வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். உக்காருங்கம்மா, சிக்கன் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். சரிப்பா, அதெல்லாம் இருக்கட்டும். இது என்ன பார்பிக்யூ கீர்பிக்யூன்ட்டு சிக்கனை பூரா வாட்டிக்கிட்டு உட்காந்துருக்குற? இது பேர் தான் உங்கள் ஊரில் பார்பிக்யூ சிக்கனா? அம்மா, இந்த சிக்கனை இப்படி செஞ்சாதான் சுவையாக இருக்கும். இந்த மாதிரி சட்டிலெல்லாம் போட்டு பொரிக்கிறதுலாம் அதுக்கு வேற பேர், சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை பார்பிக்யூ சிக்கன் தான் சொல்லுவாங்க. நீங்கள் உக்காந்து இதை ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க, ருசி ரொம்ப அருமையாக இருக்கும். ஏதோ சொல்கிற, எங்கள் ஊர்லெல்லாம் இதுக்கு பேர் வாட்டின சிக்கன்னு சொல்லுவாங்க. சரி சரி, நீ சீக்கிரம் அந்த சிக்கனை எடுத்துகிட்டு வந்து கொடு, நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப தயாராக வந்திருக்கிறோம்.
அவங்க எல்லாருமே அந்த சிக்கனை வாங்கி ருசிச்சு பார்த்தாங்க. எல்லாத்துக்குமே அந்த சிக்கன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
பரவாயில்லப்பா, இந்த சிக்கன் உண்மையிலே ரொம்ப ருசியாக இருக்குது. நான் கூட நீ வாட்டி வச்சிருக்கேன்னு நினச்சேன், ஏதோ கருகி போன மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலே ருசி ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆமாங்கண்ணே, ரொம்ப அட்டகாசமாக இருக்கு உங்கள் சிக்கன். நான் கூட என்னமோ நினச்சேன், ஆனால் ருசி அள்ளுது.
இந்தாப்பா உன்னோட சிக்கனுக்கான காசு, ரொம்பவே அருமையாக இருந்தது. நாளைக்கே எடுத்துகிட்டு வந்துரு என்ன.
எல்லாருமே அந்த சிக்கனை வாங்கி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனது அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அடுத்தடுத்த ஆள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க எல்லாரும் அங்கே உட்காந்து சாப்பிடவும் அவனுக்கு ரொம்ப மனசு நிம்மதியாக இருந்தது. இந்தாங்கண்ணே, உங்கள் சிக்கன் ரொம்ப அருமையாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. நாளைக்கும் மறக்காமல் கொண்டு வந்துருங்க என்ன. எல்லாருமே பணத்தை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க.
கடவுளே, உன்னோட புண்ணியத்தில் இன்னைக்கு கடை ரொம்ப அருமையாக ஓடுச்சு. நீ தான் இதுக்கு காரணம். உன்னோட ஆசீர்வாதம் இருந்தனால தான் இந்த கடை இன்னைக்கு ரொம்ப அருமையாக போச்சு. சரி சரி, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம்.
அவனும் அந்த அடுப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போனான். அதுக்கு அடுத்த நாளும் ஆச்சு. அவன் வழக்கம் போல கடையை எடுத்து வச்சான். எல்லாருமே அங்கே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே கூட்டம் கூட்டமாக வந்து தினமும் சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. அவன் கடை ரொம்ப அருமையாக போகவும் ஆரம்பிச்சது.
அட, இன்னைக்கும் கடை ரொம்ப அருமையாக ஓடி இருக்கு. இப்படியே ஓடுச்சுன்னா நான் சீக்கிரம் என் கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக வாழ்வேன்.
அவன் அதே சந்தோஷத்துல திரும்பவும் கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புனான். அந்த கிராமத்துல இருந்த எல்லாருமே பேசிக்கிட்டாங்க.
ஏண்டி, அந்த பார்பிக்யூ சிக்கன் ரொம்ப அருமையாக இருந்ததில்ல? பரவாயில்ல, அந்த தம்பி ரொம்ப நல்லா செஞ்சு கொண்டு வருது. அதனால தான் வியாபாரம் அந்த தம்பிக்கு பிச்சுக்கிட்டு போதாமே. இவ்வளோ சுவையான சிக்கனை கொடுத்தா யாருக்கு தான் வியாபாரம் ஆகாது சொல்லு?
ஆமாம்மா, நான் முந்தா நேற்று கூட என் பையனுக்கு வாங்கிட்டு வந்து அந்த சிக்கனை கொடுத்தேன். அவன் ரொம்ப ருசிச்சு சாப்பிட்டான். அவனுக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படி அந்த கிராமத்தில் இருக்க எல்லாருமே அந்த சிக்கனை பெருமையாக பேசினாங்க. ஒரு நாள் எப்பவும் போல அவர் கடையை நடத்திக்கிட்டு இருந்தாரு. அப்போ அங்கே ஒருத்தன் நின்று அவங்க சாப்பிட்ற எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தான்.
அட, என்ன இது, கிராமத்துக்குள்ள புது கடையாவில் இருக்கு? ஓஹோ, இந்த கடையை வச்சு இந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாத்தையும் மயக்கி சாப்பிட வச்சு நல்லா காசு சம்பாதிக்கிறியா?
இந்த கிராமத்துல யாரு கடை வச்சாலும் நான் கடையை நடத்தி விட்டுருவேன்னா உன் கடையை எப்படி கெடுத்து விட்றேன்னு மட்டும் பாரு. தானா கடையை எடுத்துட்டு போறியா இல்லையான்னு மட்டும் பாரு. என்ன தைரியம் உனக்கு? இத்தனை நாள் என் கண்ணில் நீ படாம போயிட்டியே, இனி பட்டுட்டேல இனி நீ நிம்மதியாவே இருக்க முடியாது.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டான். எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டும் அந்த இடத்த விட்டு எல்லாரும் போயிட்டாங்க. வழக்கம் போல இவனும் கடையை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டான். அந்த கடை நல்லா நடக்கக்கூடாதுன்னு மனசுல நினைச்சவன் அந்த கிராமத்துக்குள்ள வந்து அந்த மக்கள்கிட்ட ஏத்தி விட்டுட்டு இருந்தான்.
இங்க பாருங்க, நீங்க தினமும் போய் சாப்பிட்றீங்க பாத்தீங்களா சிக்கனு, அது உடம்புக்கு ரொம்ப கெடுதின்னு செய்தியில கூட சொன்னாங்க, நீங்க கேட்கலையா? அது மட்டும் இல்ல, அதுல கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கும். அதை சாப்பிட்றவங்க சீக்கிரமே நெஞ்சு வலி வந்து இறந்து போயிடுவாங்களாமா. நீங்களும் அப்படி இறந்து போகணும்னா அந்த சிக்கனை போய் தினம் தினம் வாங்கி சாப்பிடுங்க. நானும் சொல்லணும் சொல்லணும்னு பார்த்தேன், இன்னைக்கு தான் சொல்ல எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. அட நீ என்னப்பா சொல்ற? அந்த சிக்கனை சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வருமா? ஐயையோ, இத்தனை நாள் அது தெரியாம நாங்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோமே. இனிமேல் நாங்கள் அந்த கடை பக்கத்தே போக மாட்டோம். நீ சொல்றது ஆனா உண்மைதானே? எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. நான் மொதல் ஆஸ்பத்திரிக்கு போய் என் உடம்ப செக் பண்ணி பார்க்கணும்ப்பா.
ஐயோ, இது தெரியாம நாங்களும் அந்த சிக்கன் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கோமே, கடவுளே. இதுக்கு தான் யாரையுமே நம்பக்கூடாதுங்கிறது.
இனிமேலாச்சும் அந்த சிக்கனை சாப்பிடாம இருங்க, நான் கிளம்புறேன் என்ன?
அந்த மாதிரி சொல்லிட்டு அவனும் அங்க இடத்த விட்டு கிளம்பி போயிட்டான். அடுத்த நாள் இவன் வழக்கம் போல கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு கஸ்டமருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா ரொம்ப நேரம் ஆயுமே அந்த கடைக்கு யாருமே வரல. அவனுக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருந்தது.
அட என்ன இது, எப்பவுமே சிக்கன் வேக வைக்கும் போதே பாதி பேர் வந்துருவாங்க. ஆனா இன்னைக்கு ஒருத்தரை கூட காணோம், என்னாச்சுன்னு தெரியலையே. கிட்டத்தட்ட கடை ஆரம்பிச்சு ரெண்டு மணி நேரம் ஆக போகுது, இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட வரல. ஏதாவது பிரச்சனையா இருக்குமா? எதுக்கு கிராமத்துக்குள்ள போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருவோம்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் கிராமத்துக்குள்ள கிளம்பி போனான். அந்த கிராம மக்கள் எல்லாருமே ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து கூட்டா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அட எல்லாம் அங்கதான் உட்காந்துருக்காங்க, எல்லாத்திட்டையும் மொத்தமா போய் என்ன விஷயம்னு கேட்டுற வேண்டியதுதான். ஏமா என்னாச்சுமா உங்களுக்கு? எப்பவுமே கடைக்கு எல்லாரும் மெல்லனே வந்து பார்பிக்யூ சிக்கன் சாப்பிட வருவீங்க, இன்னைக்கு என்னமோ ஆளவே காணோம். எதனால நீங்க கடை சைடே வரல? ஆமா, உன்னோட கடையில தான் அந்த பார்பிக்யூ சிக்கன் ஒன்று போட்டு வச்சிருக்கியே, அது உடம்புக்கு கெடுதியாமே. அதை சாப்பிட்டா சீக்கிரம் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவோமா. இங்கே இருக்க ஒரு பையன்தான் இதை பற்றி சொல்லிட்டு போனான். எங்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த விஷயம் தெரியாது. பாவம் ரொம்ப நல்ல பையனா இருக்கான், அதனால தானே எங்கள்கிட்ட இதை பற்றி வந்து சொன்னான். அம்மா அப்படிலாம் இல்லை, அந்த சிக்கன் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதை ஏன் இப்படி சொல்றீங்க? உங்ககிட்ட யார் இந்த மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்கிறா?
ஏங்கண்ணே, உங்களை நம்பி தானே நாங்கள் அந்த சிக்கனை வந்து சாப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்களா, நீங்களே இந்த மாதிரி ஒரு கேவலமான பொருளை விற்று எல்லாத்துக்கும் கொடுத்து உடம்பு சரியில்லாமல் ஆக்கி விட பார்த்தீங்க. நல்ல வேளை அந்த அண்ணே சொல்லலைன்னா இதை நாங்கள் தினமும் சாப்பிட்ருப்போம். தினமும் சாப்பிட்டுருந்தா எங்கள் உடம்புலையும் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும்.
நான் சொல்றதை நம்புங்க, இது சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக்லாம் வராது. வேணா நாளைக்கு என் கடைக்கு வாங்க, உங்களுக்கு நான் என்ன குறிப்போ அதை காட்டுறேன்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான்.
ஏண்டி என்னடி இது, அவன் ஒன்ன சொல்ல இவன் ஒன்ன சொல்லன்னு எதை தான் நம்புறதுன்னு தெரியலையே. பேசாம இவன் நாளைக்கு நம்மகிட்ட என்னன்னு புரிய வைக்கிறேன்னு சொல்லியிருக்கான்ல, இவன் கடைக்கு போய் பார்த்துருவோம் எப்படி புரிய வைக்கிறான்னு.
ஆமாம் ஆமாம், நாளைக்கு கடைக்கு போய் பார்த்தா எல்லா விஷயமும் டான்னு வெளியே வரப்போகுது. அதே மாதிரி நாளைக்கும் ஆச்சு. அந்த கிராம மக்கள் எல்லாருமே அவன் கடைக்கு வந்தாங்க.
என்னப்பா ஏதோ புரிய வைக்கிறேன்னு சொன்ன, புரிய வையே. உங்களுக்காக தான் இந்த நோட்டீஸை நான் எடுத்துட்டு வந்தேன். இதை ரொம்ப நாளாக பத்திரமா வச்சுருக்கோம். நாங்கள் காலங்காலமாக இந்த பார்பிக்யூ சிக்கன் கடை போட்டுட்டு வரோம். இதுக்கான ப்ரூஃபு இதிலே இருக்கு பாருங்க. இதை வாசிக்கிறேன், நீங்கள் கேட்டு பாருங்க. மொத பாருங்க, இதோட நன்மைகளை நான் படிக்கிறேன். பார்பிக்யூ கோழி குறிப்பாக கிரில் செய்யப்பட்டவையாக இருந்ததால் குறைந்த கொழுப்பு உடைய உணவாகும். இதனால் புரோட்டீன் மூலமாக உடல் எடையை கட்டுப்படுத்த உதவும் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை வழங்கும். அட என்னப்பா நீ இப்படி சொல்லிட்டு இருக்கிற? அவன் என்னென்னமோ வந்து எங்கள்கிட்ட கதையை அள்ளி விட்டுட்டு போனானே. சொல்றவங்க சொன்னா சொல்லட்டுமா, நம்ம உண்மை என்னமோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். மற்றவங்க சொல்றாங்கிறதுக்காக நம்ம காது கொடுத்து கேட்டோம்னா அவங்களுக்கு அதுதான் ஒரு பெரிய தொக்காயிரும். இனிமேலாச்சும் எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க சரியா? தயவு செஞ்சு இனிமேல் என் சிக்கன் கடையில் வந்து சாப்பிடுங்கம்மா. இதில் எந்த ஒரு கலப்படமும் நான் பண்ணவும் கிடையாது. உங்களுக்கு அப்படி கெட்டு போன பொருளும் நல்லா இல்லாத பொருளும் நான் கொடுக்கவும் மாட்டேன். மன்னிச்சிருப்பா, அந்த ஆள் சொல்கிறத கேட்டுட்டு நாங்களும் கண்மூடித்தனமாக நடந்துக்கிட்டோம். எங்களை மன்னிச்சிரு என்ன. இனிமேல் வழக்கம் போல் உன்னோட கடையில் வந்து நாங்கள் உட்காந்து சாப்பிட்றோம்.
அதுலேருந்து அவங்க தப்பை உணர்ந்து எல்லாரும் அந்த கடைக்கு ரெகுலராக வர ஆரம்பிச்சாங்க.